கொள்ளை, பண மோசடி, வழிப்பறி போன்ற வகையான திருட்டுக்கள் இந்த மாடர்ன் உலகத்தில் பரிணாமம் அடைந்து சைபர் குற்றங்களாக உருவெடுத்துள்ளது. மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் விளைவாக உலகளாவிய தகவல் அணுகலுக்கான நம்ப முடியாத வாய்ப்புகளை வழங்கும் இணையத்தில் நாளுக்கு நாள் சைபர் குற்றங்கள் அதிகரித்தே வருகின்றன. அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி போன்ற வளர்ச்சியடைந்த நாடுகளுடன் இந்தியாவும் தொழில்நுட்பத்தின் ஒரு அங்கமாக வகித்து வருகிறது. ஆகவே சில பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் சைபர் தாக்குதல்கள் காரணமாக இணைய பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டுகின்றனர் சென்னையின் சைபர் குற்றப்பிரிவின் காவல் கண்காணிப்பாளர் தே அசோக்குமார் ஐபிஎஸ். இவர் கைபேசி திருட்டு நடந்தால் செய்ய வேண்டியவைகளை பற்றி கூறினார்.
டிஓடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனில் சஞ்சார் சாதி போர்ட்டல் இருக்குது. போர்ட்டல்னு ஒரு புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிஇஐஆர் சொல்லுவாங்க. மொபைலுடைய ஐஎம்இ நம்பரு, யார் பேரில் நம்ம வாங்கணும், ஸ்டேஷனில் வாங்கின சிஎஸ்ஆர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பதிவு பண்ணோம்னா, நம்ம பதிவு பண்ண உடனேவே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்த டிஓடி ஆப் வந்து அந்த சிஐஆர் போர்ட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஐஎம்இ நம்பரை போய் அது வந்து பிளாக் பண்ணும். தொலைஞ்சி போன செல்ஃபோன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி லொக்கேஷனு கிடைக்கும். அது மூலிமா நம்ம வந்து செல்ஃபோனை வந்து நம்ம வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்ருக்கோம்.
பின்பு நம்மிடம் பேசிய துணை காவல் கண்காணிப்பாளர் மு ஸ்ரீலிசா ஸ்டெஃபிலா தெரஸ் ஐபிஎஸ் அவர்கள் இன்றைய நாளில் நடக்கும் தொழில்நுட்ப குற்றங்களை பற்றியும் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் கூறியுள்ளார்.
ஸோ ஒரு கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை ஆர்மி, ஸோ இந்த மாதிரியான நபர்கள் பேசுவதாக சொல்லி உங்கள்கிட்ட யாராவது ஃபோன் கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து தாய்வானுக்கு பார்சல் அனுப்பியிருக்கீங்க, இல்லை சைனாக்கு அனுப்பியிருக்கீங்க, அது ரிட்டர்ன் வந்திருக்கு, இதனால உங்களை நாங்கள் கேஸில் புக் பண்ணுறோம், இந்த மாதிரி உங்களை த்ரெட்னிங் பண்ணி அவங்க அதிலிருந்து பணத்தையும் டெபாசிட் பண்ணி வைக்கிறது காலேஜ் அட்மிஷனுக்காக வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய பீரியட். ஸோ இந்த நேரத்தில் உயர் படிப்பு, வெளிநாட்டில் படிப்பு இருக்குது, ஸோ எம்பிபிஎஸ் படிக்கணுமா, எங்களை அணுகுங்க, கரெக்டான ஏஜென்சி தானா, இல்லை இதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்களா, இது எல்லாமே நீங்கள் ஃபிசிக்கலாக போய் செக் பண்ணணும்.
இத்தகைய சவால்களுக்கு இடையே தொழில்நுட்பத்தின் நன்மையையும் தீமையையும் அறிந்து அதனை செயல்படுத்துவது இன்றைய தேவையாகும். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் செய்தியாளர் ரோஹிணி ஸ்ரீதரன்.